விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கு சென்னை அண்ணா நகரில் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டடத்தினை காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இதற்கு முன்னதாக இந்த கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் பொறுத்தவரையில் எழும்பூரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்த கட்டிடம் பாழடைந்த நிலையில்தான் தற்போது சென்னை அண்ணா நகருக்கு மாற்றம் செய்யப்படுகிறது. இதற்காக நிதி ஒதுக்கீடு செய்து சுமார் தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிய அலுவலக கட்டடம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதனை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தற்போது திறந்து வைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அதே போன்று தலைமைச் செயலாளர், துறை சார்பான செயலாளர் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளனர்.
தகவலுக்கு நன்றி நந்தினி. தலைமைச் செயலகத்திலிருந்து தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாயில் புதிய கட்டடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டுள்ளதை தற்போது நாம் அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்கான இந்த புதிய கட்டடம் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளதை அண்மைச் செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தலைமைச் செயலகத்திலிருந்து புதிய கட்டடத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பு விழா நடத்தி வைத்துள்ளார். இந்த கட்டடம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் கட்டடம் மற்றும் மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு